வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசியலுக்காக தமிழ் முஸ்லிம் மக்கள் பகடைக்காய்களாக பயன்படுத்தப்பட்டனரா? தமிழ் மொழி பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை அறிவிப்பு. ஒரே நாளில் இருபதாயிரம் ரூபாவால் குறைந்த தங்கத்தின் விலை. இசாரா உள்ளிட்டவர்களை மேலும் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க எதிர்பார்ப்பு.
தொடர்வன இலங்கை செய்திகள். அரசியலுக்காகவும் வாக்குகளுக்காகவும் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களிடையே துவேசத்தை ஒரு சிலர் உண்டு பண்ணியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். தங்களுடைய இனத்தை முன்வைத்துக் கொண்டு மற்ற இனத்தால் தமது இனத்துக்கு ஏதேனும் அநீதி இழைக்கப்படும் என்ற தோற்றப்பாட்டை அரசியல்வாதிகள் பெரிதாக்கியதாக அவர் கூறியுள்ளார். ஊடகம் ஒன்றில் ஒளிபரப்பாகிய நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த நிலைகளை மாற்றும் வகையில் செயற்பட்டு வருவதாக நிசாம் காரியப்பர் மேலும் கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மத்திய மற்றும் மூவா மாகாணங்களில் உள்ள அனைத்து தமிழ் மொழி பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மாகாண ஆளுநர்கள் இந்த விடுமுறை தினத்தை அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் செவ்வாய்க்கிழமை விடுமுறை வழங்கப்படும் அனைத்து தமிழ் மொழி பாடசாலைகளின் அதிபர்களும் எதிர்வரும் சனிக்கிழமை பாடசாலைகளை நடத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை எதிர்வரும் திங்கட்கிழமை கொண்டாடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இருபதாயிரம் ரூபாவினால் குறைந்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று காலை கொழும்பு செட்டித்தெரு தங்கச் சந்தையில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எண்ணூறு ரூபாவாக குறைந்துள்ளது. நேற்று இதன் விலை மூன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாவாக காணப்பட்டது. இதேவேளை நேற்று நான்கு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவாக இருந்த இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவாக குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டித்தெரு தங்கச்சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் கைதாகிய இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட அறுவரையும் மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இசாரா உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்றனர். மற்ற இருவரும் பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவிலும் மேற்கு குற்றத்தடுப்பு பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
நாளை மறுதினம் கொண்டாடப்படவுள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பேருந்து சேவைகள் இன்று கொழும்பின் புறக்கோட்டையிலிருந்து ஹட்டன், பதுளை, நுவரேலியா, மஸ்கெலியா, நானுஓயா மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேலதிகமாக எழுபத்தைந்து பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாளை கொழும்பிலிருந்து குறித்த பகுதிகளுக்கு மேலதிகமாக எழுபத்தி மூன்று பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இன்றும் நாளையும் தொடர்ந்து சேவைகள் வழமை போல இயங்கும் என தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்வன உலகச் செய்திகள். பொது இடங்களில் மத நோக்கங்களுக்காக பெண்கள் அல்லது ஆண்கள் முகம் மறைக்கும் துணிகளை அணிவதை தடை செய்யும் சட்டமூலத்திற்கு போர்த்துக்கல் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஆடைகள் முஸ்லிம்கள் பயன்படுத்தும் ஃபர்ஹா நிகாப் என அழைக்கப்படும். இந்த புதிய சட்டத்தின் கீழ் பொது இடங்களில் முகத்தை மறைக்கும் ஆடைகளை அணிந்தால் விதிக்கப்படும் அபராதம் இருநூற்று முப்பத்தி நான்கு முதல் நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒரு அமெரிக்க டாலர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின்படி ஒருவரை இவ்வாறு முகத்தை மறைக்கும் ஆடைகளை அணிய கட்டாயப்படுத்துவது மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் விமானங்கள், ராஜதந்திர வளாகங்கள் போன்ற இடங்களில் இது போன்ற ஆடைகளை அணியலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எரிபொருளை கொள்வனவு செய்யாது என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்ததுடன் அந்த நாட்டிலிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதியையும் ரத்து செய்தன. இதனை அடுத்து இந்தியாவுக்கு மலிவு விலையில் ரஷ்யா மசகு எண்ணெய் வழங்கியது. இதை பயன்படுத்தி இந்தியாவும் அதிக அளவில் ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை கொள்வனவு செய்து வருகிறது. எனினும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகு எண்ணெய் கொள்வனவுக்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. அத்துடன் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிக்காக இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரியையும் ட்ரம்ப் நிர்வாகம் விதித்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்துவதாக பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பாகிஸ்தானில் அடுத்த மாதம் நடைபெறும் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை கிரிக்கெட் அணி பங்கேற்காது என்று கிரிக்கெட் தரப்புகள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே நடந்து வரும் போர் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தீவிரவாத தாக்குதலினால் ஆப்கானிஸ்தான் அணி வீரர்கள் மூன்று பேர் உயிரிழந்தமையால் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டியிலிருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தான் அறிவித்தது. இதனை அடுத்தே தற்போது இலங்கை அணியும் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இருந்து விலக உள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் அடுத்த ஜனவரி மாதம் இலங்கையில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுடன் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டியை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிரிக்கெட் தரப்பு தெரிவித்துள்ளது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.